بسم الله الرحمن الرحيم.
பத்ர் போரின் போது நடந்த சம்பவங்களை நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோம். போருக்கு முன்னாடி என்ன நடந்தது, போரின் போது நடந்தவைகளை இப்ப வர பார்த்துட்டோம். இந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, பாருங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க இன்ஷா அல்லாஹ். போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்சாரிகள்ல ஒருவர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கைது பண்றாங்க. அப்போ அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கல. இவரை கைது பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து விடும்போது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த அன்சாரி தோழர் என்னை கைது செய்யல, அழகிய முகத்தோடு தலையில முடியில்லாத ஒருத்தர் கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு குதிரையில வந்து என்னை கைது பண்ணாங்க. ஆனா அவர் இப்ப இந்த கூட்டத்தை இல்லைன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த அன்சாரி தோழர், இவரை நான் தான் கைது பண்ணேன்னு சொன்னதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க அமைதியா இருங்க, கண்ணியமிக்க அந்த வானவர் மூலம் அல்லாஹ் தான் உங்க கையில பிடிச்சு கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க. போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கைதிகள் எல்லாம் பிரிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு தோழர்களுக்கும் ஒவ்வொரு கைதிகளை கொடுக்கப்படுது. அப்போ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க கைதியான உமையாவை பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். உமையா அவங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க கிட்ட, என்னையும் என் மகன் அலி இப்னு உமையாவையும் கொன்றாத, நான் உனக்கு என்னுடைய ஒட்டகங்களையும் செல்வங்களையும் குதிரைகளையும் தரேன், நான் உயிரோட இருக்கிற வரை மதீனாவுல என்னை வச்சு பாதுகாத்துக்கோ, நான் உனக்கு அடிமையா இருக்கேன்னு சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க போர் நடந்தாலும் 3 நாள் அங்கேயே தான் தங்குவாரு. அப்படி இருக்கும்போது இந்த உமையா அவங்க பேசிக்கிட்டது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வருது. உமையா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க கையில இருக்கிறத பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாக்குறாங்க. இந்த உமையா சொல்ல முடியாத துன்பங்களை பிலாலுக்கு கொடுத்திருக்கான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு சிறு குன்று மேல ஏறி நின்னுட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க கிட்ட, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபே, இந்த உமையாவை உயிரோடு இருக்கிற கால வரையிலும் உங்களுடைய பிலாலுக்கு நிம்மதியே இருக்காது. ஒரு தடவை இல்ல 3 தடவை சொல்றாரு. ஆனா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க, கருப்பியின் மகனே, எனது அடிமையா இருக்கிறவரை பார்த்து நீ இவ்ளோ துணிச்சலா பேசுறேன்னு கோவத்துல சொல்லிட்டாங்க. உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முஹாஜிர்களையும் அன்சார்களையும் சப்தம் போட்டு கூப்பிட்டு, இந்த உமையா உயிரோடு இருந்தா உங்கள் பிலால் நிம்மதியா இருக்க முடியாதுன்னு சொன்னாரு. உடனே சஹாபாக்கள் எல்லாம் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்களையும் சேர்த்து வட்டமிட்டு உமையாவையும் அவருடைய மகனையும் சேர்ந்து கொல்லப்படுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் கைதியா நிக்கிறத பாக்குறாங்க. அபூஜஹல் கட்டாயப்படுத்தினால தான் நான் இந்த போருக்கு வந்தேன்னு அவர் சொல்றாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, என்னுடைய தந்தை இஸ்லாத்துக்கு வர்றதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறிய தந்தையாகிய நீங்க இஸ்லாத்துக்கு வர்றதை நான் விரும்புறேன்னு சொன்னதும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை தழுவுறாங்க. இன்னும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் கைதிகள்ல ஒருவரா இருக்காரு. அவங்களும் பேசிக்கிறாங்க. ஆனா அவருடைய மகன் இஸ்லாத்தை ஏத்துக்கல.
இன்னும் ஒரு சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒருத்தரை வெட்ட வாளை தூக்கத்தான் செஞ்சேன், ஆனா அவருடைய தலை கீழே விழுந்துருச்சு. இன்னும் மற்றொருவர் சொல்றாரு, போர்க்களத்துல சாட்டையால அடிக்கிற மாதிரி பெரிய பெரிய சப்தங்கள் எல்லாம் நான் கேட்டேன்னு சொல்றாரு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆமா அதெல்லாம் உண்மைதான், நம்முடைய துவாவை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் வானவர்களை அனுப்பி உதவி செய்யறேன்னு சொன்னானே, அந்த வானவர்களுடைய செயல்தான் இதெல்லாம்னு சொல்றாங்க. முஸ்லிம்கள்ல 14 பேரும் காஃபீர்கள்ல 70 பேரும் கொல்லப்பட்டாங்க. 43ல இருந்து 70 பேர்கிட்ட கைதியா பிடிபடுறாங்கன்னு வரலாறுகள்ல வருது. இன்னும் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, நபியே இதோ என் தந்தை மரணிச்சிருக்காருன்னு காட்டி கொடுக்கும்போது உன் தந்தை கொல்லப்பட்டதை நினைச்சு நீங்க கவலைப்படுறீங்களான்னு கேட்டதுக்கு, அப்படி இல்லை நபியே, என்னுடைய தந்தை தான், அவர் நிராகரிப்பாளர் தான், ஆனா அவர் ரொம்பவும் புத்திசாலி, நல்ல படிப்பறிவும் உள்ளவர், ஆனா அவர் இப்படி இஸ்லாத்தை ஏத்துக்காம நரகத்தினுடைய அடித்தட்டுக்கு ஆளாகிட்டாரேன்னு நினைச்சுதான் நான் கவலைப்படுறேன்னு அவர் சொல்றாரு. பத்ர் போரும் முடிஞ்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொல்லப்பட்டுட்டாங்கன்னு வதந்திகளை மதீனா முழுக்கவும் யூதர்கள் பரப்பி விடுறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் உயிரோட தான் இருக்கேன்னு சாட்சியா தன்னுடைய கஸ்வா எனும் ஒட்டகத்தையும் தன்னுடைய வளர்ப்பு மகனான ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் கூப்பிட்டு வச்சு மக்கள் கிட்ட பத்ர் போர் முடிஞ்சிருச்சு, வெற்றியும் கிடைச்சிருச்சு, எதிரிகளெல்லாம் ஒழிக்கப்பட்டுட்டாங்கன்னு போய் சொல்லுங்கன்னு அவரை அனுப்பி விடுறாங்க. இந்த ஒரு செய்திய மதீனாவுக்கு போய் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இதை சொன்னதுமே மக்கள் எல்லாம் ரொம்பவும் சந்தோஷத்துல அழ ஆரம்பிச்சுட்டாங்க. நபி அவங்கள எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போரில் ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களை எல்லாம் அடக்கம் செஞ்சு அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு மதீனாவின் பக்கம் போறாங்க. அவ்வளோ வரவேற்பு. ஒரு சில மக்கள் ஓடி வந்து இப்படிப்பட்ட அற்புதமான போரில் கலந்தவங்களுடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்படும்னு அல்லாஹ் சொன்னானே, எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையே, நீங்க போகும்போது போர்னு சொல்லலையே, வியாபார பொருளை வாங்கதானே போறீங்கன்னு சொன்னீங்க, அதனாலதான் நாங்க வரல, வந்திருந்தா எங்களுக்கும் இந்த சிறப்பு கிடைச்சிருக்குமேன்னு மதீனா மக்கள் கவலைப்பட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க, உங்களுடைய மகள் ருக்கையா உடல்நலம் சரியில்லாம மௌத்தாகிட்டாங்க, மௌத்தாகிற வேலையில பாதுகாப்பா இருங்க, உங்களுக்கு பத்ர் போர்ல கலந்த நன்மை இருக்குன்னு சொன்னாங்க, இது கிடைக்குமா யாரு சொல்லலாம்னு சொல்லி ஏக்கமா கேக்குறாங்க. உங்களுக்கும் உண்டுன்னு பதில் சொல்றாங்க. இப்படி அல்லாஹ் வாக்களிச்சதை போல போர் நடந்தும் முடிஞ்சிருச்சு. இன்னும் தன்னுடைய திருமறையில சொல்றான், முஹ்மீன்களை பாதுகாப்பது என்னுடைய கடமைன்னு குறிப்பிட்டு காட்டுறான். அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஒரு நிலை வந்தாலும் அல்லாஹுவுக்கு இணையாக்காதீங்க, அல்லாஹ் சொன்னதை மட்டும் செய்யுங்க, அவன் தடுத்ததை விட்டு விலகி இருங்க. எந்த ஒரு பெரிய சிக்கல் வந்தாலும் ஈமானுடைய உறுதியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அல்லாஹ் ஈமான் உள்ள மனிதனுக்கு கட்டாயமா உதவி புரிவான் என்பதற்கு இந்த போரும் ஒரு சாட்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வரலாறுகளை மறக்காம நம்ம சுத்தி உள்ளவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்ட மார்க்கம் அல்ல என்பதை தெரியப்படுத்துங்க. இந்த கருத்துக்களை ஒன்று திரட்டின எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.